நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய நம் பதிவில் வெற்றிக்கான 8 பிரம்ம சூட்சும ரகசியத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இது இளைஞன் ஒருவனின் கதை. ஒரு 22 வயது மதிக்கத்தக்க இளைஞன். அவன் பேர் கிரிஷ்குமார். பெரிய கனவுகளுடன் இருந்தான். அவன் ஒரு பெரிய தொழிலதிபராக விரும்பினான். நிறைய செல்வத்தையும் புகழையும் சம்பாதிக்க விரும்பினான். இந்த விஷயத்தை பற்றி அவன் அடிக்கடி தனது குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் பேசுவான். தனது கனவுகளை பற்றி அவர்களுக்கு சொல்வான். நான் இந்த தொழிலை செய்வேன், என் தொழிலை இப்படி வளர்த்து விரைவில் ஒரு பணக்கார மற்றும் வெற்றிகரமான மனிதன் ஆகிவிடுவேன் என்று கூறுவான். தனது கனவுகள் மற்றும் எதிர்காலம் பற்றி அவன் பெரிய அளவில் பேசுவான், தற்பெருமை பேசுவான். பதிலுக்கு பாராட்டு கேட்டு மகிழ்வான். ஆரம்பத்தில் குடும்பத்தினரும் நண்பர்களும் இந்த பையன் நிச்சயமாக ஏதாவது செய்வான் என்று நினைத்தார்கள். நம்பிக்கை இழந்த நாட்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல அவனுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இடையே பெரும் வேறுபாட்டை கண்டபோது முன்பு அவனை பாராட்டியவர்களும் ஊக்கப்படுத்தியவர்களும் இப்போது அவனை கேலி செய்ய ஆரம்பித்தார்கள், அவமானப்படுத்தினார்கள். இதற்கு காரணம் அவனுடைய தற்பெருமையும் சோம்பேறித்தனமும் தான். அவன் பெரிய கனவுகளை கண்டான். ஆனால் அவற்றை நிறைவேற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவனுடைய நாள் முழுவதும் சோம்பேறித்தனம், ஒத்தி போடுதல் மற்றும் தேவையற்ற அரட்டையிலேயே கழிந்தது. ஆனால் இப்போது அவனுக்குள்ளேயும் தனது கனவுகளுக்காக தான் எதுவும் செய்யவில்லை என்று வருத்தமாக இருந்தது. மாதங்கள் வருடங்களாக மாற மாற மக்களின் கேலி மற்றும் குற்ற உணர்வால் அவனுடைய உற்சாகமும் தன்னம்பிக்கையும் குறைந்து வந்தது. அதிகம் பேசும் அந்த இளைஞன் இப்போது சோகமாகி அமைதியாக இருந்தான். அவனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. எந்த வழியும் ஒரு புதிய நம்பிக்கை தென்படவில்லை. நண்பர்களே, இப்பொழுதுதான் நம்முடைய சேனலை முதல் முறை பார்க்கிறீர்கள் என்றால் என்பதை பார்ப்பதற்கு முன் நீங்கள் சிவபெருமானின் உண்மையான பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து நமசிவாய என்று எழுதவும். நண்பர்களே, நீங்கள் இதுவரை எங்கள் நம்முடைய சித்தர் தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் வரவிருக்கும் வீடியோக்கள் முதலில் உங்களுக்கு கிடைக்க சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சரி, கதைக்கு வருவோம். ஒரு நாள் அந்த இளைஞனின் நெருங்கிய நண்பன் ஒரு மகாத்மாவை பற்றி அவனிடம் சொன்னான். அவன் நமது அருகில் உள்ள நகரத்தில் உள்ள ஒரு கோவிலில் ஒரு மகாத்மா வசிக்கிறார். அவர் மிகவும் அறிவும் ஞானமும் உள்ளவர் என்று மக்கள் கூறுகிறார்கள். குழப்பத்தில் இருக்கும் எந்த ஒரு நபரும் தங்கள் பிரச்சனையுடன் அவரிடம் சென்றால் அவர் அவர்களுக்கு சரியான வழியை காட்டுகிறார். தனது ஞானத்துடனும் அனுபவத்துடனும் அவர்களின் பிரச்சனையை தீர்க்கிறார். நீயும் அவரிடம் செல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவர் உன் பிரச்சனையை தீர்ப்பார் என்று கூறினான். இந்த இளைஞன் கிரிஷ்குமார் மகாத்மாவின் பேச்சை கேட்டு சற்று உற்சாகம் அடைந்தான். அடுத்த நாளே அந்த மகாத்மாவை சந்திக்க முடிவு செய்தான்.
மறுநாள் காலையில் அவன் மகாத்மாவிடம் சென்று தனது பிரச்சனைகளை விரிவாக சொன்னான். குருவே, எனக்கு பெரிய கனவுகள் உள்ளன. நான் ஒரு பெரிய தொழிலதிபராக விரும்புகிறேன். நிறைய செல்வத்தையும் புகழையும் சம்பாதிக்க விரும்புகிறேன். ஆனால் என்னால் எதையும் செய்ய முடியவில்லை. என் நாள் எப்படி கடந்து செல்கிறது என்றே எனக்கு தெரியவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக மக்கள் என்னை ஏளனம் செய்கிறார்கள். எதையும் செய்ய முடியாத குற்ற உணர்ச்சி என்னை கொல்கிறது. பெரிய நம்பிக்கையுடன் உங்களிடம் வந்துள்ளேன். தயவு செய்து எனக்கு வழிகாட்டுங்கள் என்று கூறினான். மகாத்மா அந்த இளைஞனின் பேச்சை முழு கவனத்துடன் கேட்டார். பின்னர் அவர் பேசத் தொடங்கினார். உலகின் மிக வெற்றிகரமான மக்கள் மற்ற சாதாரண மக்கள் செய்யாதது என்ன என்று நீ எப்போதாவது யோசித்திருக்கிறாயா? அவர்கள் ஒருபோதும் சும்மா இருப்பதில்லை. நீயும் உன் வாழ்க்கையில் பெரிய சாதனைகளை அடைய விரும்பினால் நீயும் ஒருபோதும் சும்மா இருக்கக்கூடாது என்ற மனநிலையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இன்று நான் உனக்கு வெற்றிக்கான 8 சக்தி வாய்ந்த விதிகளை சொல்லப் போகிறேன். அவை உன் சிந்தனையையும் வாழ்க்கையையும் மாற்றும். வெற்றியின் முதல் விதி, எப்பொழுதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள். ஒரு பழைய பழமொழி உண்டு, கற்றலை நிறுத்துபவன் பின்தங்கி விடுவான். சிலர் ஏன் இவ்வளவு வேகமாக முன்னேறுகிறார்கள், மற்றவர்கள் ஏன் அங்கே இருக்கிறார்கள் என்று நீ எப்போதாவது யோசித்திருக்கிறாயா? இதற்கு மிகப்பெரிய காரணம் கற்கும் பழக்கம்தான். கற்றுக்கொள்வதை நிறுத்தும் ஒருவன் காலப்போக்கில் மெதுவாக பின்தங்கி விடுகிறான். ஆனால் தினமும் புதிதாக எதையாவது கற்றுக்கொண்டே இருப்பவன் வாழ்க்கையில் வெற்றியின் உச்சத்தை அடைகிறான். இதனால்தான் உலகின் பணக்கார மற்றும் வெற்றிகரமான மக்கள் எப்போதும் தங்களை மேம்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அறிவே உண்மையான சக்தி என்று இவர்கள் நம்புகிறார்கள். ஏனென்றால் நாம் எவ்வளவு அதிகமாக கற்றுக்கொள்கிறோமோ அவ்வளவு சரியான முடிவுகளை எடுப்போம், சரியான வாய்ப்புகளை அடையாளம் காண்போம், வெற்றிக்கு இன்னும் நெருக்கமாக வருவோம். கற்றுக்கொள்ள தினமும் 30 நிமிடங்கள் போதுமானது. முழு ஒழுக்கத்துடன் தினமும் அரை மணி நேரம் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வதில் செலவிட்டால் ஒரு வருடத்திற்கு பிறகு நீ அந்த வேலையில் மிகவும் முன்னேறி இருப்பாய். மக்கள் உன்னிடம் இதை எப்படி செய்தாய் என்று கேட்பார்கள். எந்த ஒரு வேலையையும் கற்றுக்கொள்ள நீ ஒரு வருடம் கொடுத்தால் ஒரே ஒரு வருடத்தில் உன் வெற்றி கதையும் உலகை வியக்க வைக்கும். வெற்றியின் இரண்டாவது விதி, உற்பத்தி திறன் கொண்டவராக இரு. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் முதலில் சோம்பேறித்தனத்தையும் ஒத்தி போடும் பழக்கத்தையும் ஒழிக்க வேண்டும். வெற்றியின் மிகப்பெரிய எதிரி இந்த இரண்டும் தான். சோம்பேறித்தனம். பலரும் பெரிய விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதையும் செய்வதில்லை. அவர்கள் திட்டங்களை மட்டுமே வகுக்கிறார்கள், ஆனால் தொடங்கவே மாட்டார்கள். இங்குதான் அவர்கள் தோற்கிறார்கள். நீயும் உன் கனவுகளை பற்றி வெறும் யோசித்து கொண்டே இருந்தால், அவற்றுக்காக உழைக்கவில்லை என்றால் அவை ஒருபோதும் நிறைவேறாது. உலகில் வெற்றி அடைந்த அத்தனை பேரின் மிகப்பெரிய சிறப்பியல்பு என்னவென்றால், அவர்கள் ஒருபோதும் சும்மா இருந்ததில்லை. மாறாக தங்கள் இலக்கை நோக்கி எப்போதும் ஏதாவது செய்து கொண்டே இருந்தார்கள். இதுதான் ஒரு சாதாரண மனிதனுக்கும் ஒரு வெற்றிகரமான மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு. சாதாரண மக்கள் அதிகமாக யோசிப்பார்கள். ஆனால் வெற்றிகரமான மக்கள் அதிகமாக வேலை செய்வார்கள். அவர்கள் தங்கள் நேரத்தை வீணாக போகவிட மாட்டார்கள். சும்மா உட்காருவதற்கு பதிலாக தங்கள் எதிர்காலத்தை மேம்படுத்தும் ஒன்றை செய்கிறார்கள். இப்போது கேள்வி என்னவென்றால், இதை உன் வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்துவது?
முதலில் உன் நேரத்தை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள். நாள் முழுவதும் யோசித்துக் கொண்டிருப்பதை விட சிறிய இலக்குகளை அமைத்து அவற்றின் மீது வேலை செய். ஒவ்வொரு காலையிலும் எழுந்து இன்று என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு குறிப்பிட்ட இலக்கை நிர்ணயித்துக் கொள். மேலும் நாளின் முடிவில் அந்த வேலையை எவ்வளவு முடித்தாய் என்று பார். உலகின் மிக வெற்றிகரமான மனிதர்களிடம் இருக்கும் அதே 24 மணி நேரம் உன்னிடமும் உள்ளது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால் அவர்கள் ஒவ்வொரு நிமிடத்தையும் பயனுள்ளதாக்குகிறார்கள். சோம்பேறிகள் அந்த நிமிடங்களை வீணடிக்கிறார்கள். எனவே இப்போது நீதான் தீர்மானிக்க வேண்டும். வெறும் யோசித்துக் கொண்டிருப்பாயா அல்லது கடினமாக உழைத்து உன் வாழ்க்கையை மாற்றுவாயா? வெற்றியின் மூன்றாவது விதி, சுய ஒழுக்கம் உள்ளவராக இரு. ஒவ்வொரு மனிதனும் எப்போதாவது ஒரு நாள் உத்வேகத்தால் நிரம்பியிருப்பான். சிலர் உற்சாகமான பேச்சை கேட்பதனால், சிலர் ஒரு வெற்றிகரமான மனிதனின் கதையை கேட்பதனால், சிலர் தங்கள் பெரிய கனவுகளை பற்றி யோசிப்பதனால். ஆனால் உண்மை என்னவென்றால் உத்வேகம் சில காலம் மட்டுமே நீடிக்கும். நீ ஒரு நாள் உத்வேகத்தில் வந்து புதிதாக ஒன்றை தொடங்கலாம். ஆனால் உன்னிடம் சுய ஒழுக்கம் இல்லை என்றால் அதை நீண்ட காலம் தொடர முடியாது. சுய ஒழுக்கமே உன்னை உண்மையான வெற்றியை அடைய வைக்கும் குணம். பெரும்பாலும் மக்கள் நான் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் உணரும் போது வேலை செய்வேன் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இது ஒரு பெரிய தவறு. நீ வெறும் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் நம்பியிருந்தால் ஒருபோதும் தினசரி அடிப்படையில் வேலை செய்ய முடியாது. சுய ஒழுக்கம் என்றால் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வேலை செய்வது. விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மனதின் அலைபாயும் தன்மையை தடுத்து உன் வேலையில் முழுமையாக மூழ்கிவிடு. இப்போது கேள்வி என்னவென்றால், சுய ஒழுக்கத்தை உன் வாழ்க்கையில் எப்படி கொண்டு வருவது? முதலில் ஒரு தினசரி அட்டவணையை உருவாக்கி அதை பின்பற்று. உனக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வேலையை எப்போதும் செய்ய வேண்டும். தினமும் இதை செய்ய வேண்டும். வெற்றிகரமானவர்கள் ஒருபோதும் இன்று எனக்கு மனமில்லை, சரிவிடுவோம் என்று நினைப்பதில்லை. அவர்கள் தினமும் தங்கள் வழக்கத்தை முழு ஒழுக்கத்துடன் முடிகிறார்கள். இரண்டாவது விஷயம், ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்களே சவால் விடுங்கள். நேற்றை விட இன்று சிறப்பாக இருக்க வேண்டும் என்று. இன்று 1 மணி நேரம் உங்கள் கனவுகளுக்காக உழைத்தால் அடுத்த வாரம் அதை 1.5 மணி நேரமாக அதிகரிக்கவும். நமது வெற்றி நமது ஒழுக்கத்தை பொறுத்தது. ஆர்வம் உங்களை வேலையை தொடங்கச் செய்யலாம். ஆனால் வெற்றியை அடைய சுய ஒழுக்கம் அவசியம். நீங்கள் தினமும் உங்கள் இலக்கை நோக்கி முயற்சி செய்தால், மனதை அலைபாய விடாமல் உங்களை மேம்படுத்திக் கொண்டே இருந்தால் உங்கள் வெற்றி உறுதி. வெற்றியின் நான்காவது விதி, ஆபத்து எடுக்க பயப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் பெரிய சாதனைகளை அடைய விரும்பினால் முதலில் பயத்தை உங்கள் மனதிலிருந்து நீக்க வேண்டும். எப்போதும் பாதுகாப்புக்கு பின்னால் ஓடும் மக்கள் ஒருபோதும் பெரியவர்கள் ஆவதில்லை. வெற்றி ஆபத்து எடுக்க பயப்படாதவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். உலகில் உள்ள அனைத்து பெரிய மற்றும் வெற்றிகரமானவர்களும் ஆபத்து எடுத்ததால் தான் இன்று இந்த நிலையை அடைந்துள்ளார்கள். இப்பொழுது கேள்வி என்னவென்றால், ஏன் ஆபத்து எடுப்பது இவ்வளவு முக்கியம்?
ஏனென்றால் மக்கள் ஒரு பெரிய இலக்கை அடைய முயற்சிக்கும் போது அவர்கள் தங்கள் ஆறுதல் மண்டலத்திலிருந்து வெளியே வர வேண்டும். இந்த விஷயத்தை செய்யத்தான் பெரும்பாலான மக்கள் பயப்படுகிறார்கள். நான் தோல்வி அடைந்தால் என்ன என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையான கேள்வி என்னவாக இருக்க வேண்டும் என்றால், நான் முயற்சி செய்யவில்லை என்றால் நான் வெற்றி பெற்றிருப்பேனா இல்லையா என்று எனக்கு எப்படி தெரியும்? இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில் உங்கள் பயத்தை எதிர்கொள்ளுங்கள். பயம் நம்மை பலவீனப்படுத்துகிறது. ஆனால் நாம் அதை எதிர்கொள்ளும் போது அதே பயம் நம் மிகப்பெரிய பலமாக மாறும். இரண்டாவது விஷயம், புதிய யோசனைகளில் வேலை செய்யுங்கள். உங்கள் எல்லைகளை உடைக்கவும். நீங்கள் எப்பொழுதும் இதுவரை செய்ததையே செய்தால் நீங்கள் எங்கு இருக்கிறீர்களோ அங்கேயே இருப்பீர்கள். நீங்கள் வித்தியாசமாக ஏதாவது செய்ய வேண்டும். புதிதாக சிந்திக்க வேண்டும். மிக முக்கியமாக சரியான ஆபத்து எடுக்க வேண்டும். நீங்கள் ஆபத்து எடுக்கவில்லை என்றால் நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரு சராசரி வாழ்க்கையை வாழ்வீர்கள். ஆனால் உங்கள் பயத்தை விட்டுவிட்டு ஆபத்து எடுக்க தைரியம் செய்தால் ஒரு நாள் நீங்கள் உங்கள் சொந்த வெற்றி கதையை எழுதுவீர்கள். வெற்றியின் ஐந்தாவது விதி, உங்களை நம்புங்கள். உலகின் மிக வெற்றிகரமானவர்கள் மற்றவர்களிடமிருந்து என்ன வித்தியாசமாக செய்கிறார்கள் என்று நீங்கள் எப்பொழுதாவது யோசித்திருக்கிறீர்களா? அவர்களுக்கு வேறு ஏதேனும் சக்தி இருக்கிறதா? அவர்கள் பிறப்பிலேயே சிறப்பு மிக்கவர்களா? இல்லை. அவர்களிடமும் அதே மணி நேரங்கள், அதே சூழ்நிலைகள், அதே சவால்கள் உள்ளன. அவை நம் அனைவருக்கும் உள்ளன. ஆனால் அவர்களின் மிக முக்கியமான விஷயம், அவர்களது மிகப்பெரிய பலம் தங்கள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கைதான். உங்களை நீங்களே நம்பவில்லை என்றால் இந்த உலகமும் உங்களை நம்பாது. இது 100% உண்மை. நீங்கள் உங்கள் கனவுகளை தீவிரமாக எடுத்துக்கொள்ளும் வரை இந்த உலகம் உங்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ளாது. என்னால் முடியாது என்று நீங்கள் தொடர்ந்து நினைத்துக் கொண்டிருந்தால் உண்மையிலேயே உங்களால் முடியாது. ஆனால் என்னால் முடியும் என்று நீங்கள் நினைத்தால் எந்த தடையும் உங்களை தடுக்க முடியாது. என்னால் இதை செய்ய முடியுமா என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் யோசித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் ஒருபோதும் முன்னேற முடியாது என்பதை நம்புங்கள். தன்னம்பிக்கை இன்மை வெற்றிக்கு மிகப்பெரிய எதிரி. நாம் ஒரு பெரிய இலக்கை அடையும் போது முதலில் நம் மனம் நம்மை பயமுறுத்த தொடங்கும். நான் தோல்வி அடைந்தால் என்ன என்று, நான் வெற்றி பெற்றால் என்ன? இந்த ஒரு சிந்தனை மாற்றமே உங்கள் வாழ்க்கையை மாற்றும். வெற்றியின் ஆறாவது விதி, சரியானவர்களுடன் இருங்கள். நாம் யாருடன் அதிகம் நேரம் செலவிடுகிறோமோ அந்த 5 நபர்களின் சராசரியே நாம். நம் மனநிலை, நம் சிந்தனை, நம் பழக்க வழக்கங்கள், ஏன் நம் நிதிநிலை கூட நாம் யாருடன் அதிகம் நேரம் செலவிடுகிறோமோ அவர்களை பொறுத்தது. நம் சூழல் நம் வெற்றியை தீர்மானிக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் காரணம் சொல்பவர்கள், எதிர்மறை எண்ணங்களை பரப்புபவர்கள் மற்றும் தாங்களாகவே எதுவும் செய்யாதவர்களுடன் நீங்கள் இருந்தால் மெதுவாக உங்கள் சிந்தனையும் அதே போல் ஆகிவிடும். நீங்களும் காரணம் சொல்ல தொடங்குவீர்கள். சிறிய இலக்குகளை வைத்துக் கொள்வீர்கள். வாழ்க்கையில் பெரியதாக சிந்திக்க பயப்படுவீர்கள். ஆனால் நீங்கள் நேர்மறையாக சிந்திக்கும், கடினமாக உழைக்கும் நபர்களுடன் இருந்தால் உங்கள் சிந்தனையும் அதே போல் ஆகிவிடும். நீங்களும் பெரிய கனவுகளை காணத் தொடங்குவீர்கள். கடினமாக உழைக்க தொடங்குவீர்கள். வாழ்க்கையில் பெரிய சாதனைகளை அடைய தைரியம் பெறுவீர்கள். நீங்கள் தினமும் 5 பணக்காரர்களுடன் அமர்ந்தால் ஒரு நாள் நீங்களும் பணக்காரர் ஆவதை பற்றி சிந்திக்க தொடங்குவீர்கள்.
ஆனால் நீங்கள் தினமும் 5 சோம்பேறி மற்றும் காரணம் சொல்பவர்களுடன் அமர்ந்தால் ஒரு நாள் நீங்களும் அதே போல் ஆகிவிடுவீர்கள். தவறான நபர்களுடன் பழகுவதால் ஏற்படும் பெரிய தீமைகள் பற்றி நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? முதல் தீங்கு, நமது சிந்தனை குறுகியதாகிவிடும். நம் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு பதிலாக குறை கண்டுபிடிப்பதிலும் காரணம் சொல்வதிலும் சிக்கிக் கொள்கிறோம். இரண்டாவது தீங்கு, நமது தன்னம்பிக்கை குறைகிறது. நம்மை சுற்றியுள்ளவர்கள் உன்னால் முடியாது என்று மீண்டும் மீண்டும் கூறும்போது மெதுவாக நாமும் அதை நம்பத் தொடங்குகிறோம். மூன்றாவது தீங்கு, நமது நேரம் வீணாகிறது. இத்தகையவர்கள் நம்மை தேவையற்ற அரட்டை மற்றும் பயனற்ற பேச்சுக்களில் சிக்க வைத்து நமது கவனத்தை சிதைக்கிறார்கள். இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில் உங்களுக்கு ஊக்கமளிக்கும் நபர்களுடன் அதிக நேரம் செலவிடுங்கள். உங்கள் கனவுகளை நம்பும், உங்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் மற்றும் நீங்கள் முன்னேற ஊக்குவிக்கும் நபர்களை கண்டறியுங்கள். இரண்டாவது விஷயம், எதிர்மறையை பரப்புபவர்களிடமிருந்து விலகியிருங்கள். யாராவது எப்போதும் உங்களை கீழே இழுக்க முயற்சித்தாலோ, உங்கள் கனவுகளை கேலி செய்தாலோ, அல்லது எல்லாவற்றிற்கும் சாக்கு போக்கு சொல்லும் பழக்கத்தை உங்களிடம் தூண்டினாலோ, அத்தகைய அவர்களிடமிருந்து மெதுவாக விலகியிருங்கள். நமது நட்புதான் நம் விதியை எழுதுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் சரியானவர்களுடன் இருந்தால் வெற்றி உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். வெற்றியின் ஏழாவது மற்றும் மிக முக்கியமான விதி, கைவிடாதீர்கள், தொடர்ச்சியை பேணுங்கள். ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில் எப்போதாவது தோல்வியை சந்திக்கிறான். ஆனால் கேள்வி என்னவென்றால், அந்த தோல்வியை அவன் நிரந்தரமாக ஏற்றுக்கொள்கிறானா அல்லது அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுகிறானா? வெற்றி ஒரே நாளில் கிடைப்பதில்லை. ஆனால் தினமும் உழைப்பவன் மட்டுமே வெற்றி பெறுகிறான். உலகில் எந்த ஒரு பெரிய மனிதனும் ஒரே நாளில் வெற்றி பெறவில்லை. அதற்கு பின்னால் பல வருட உழைப்பு, பொறுமை மற்றும் ஒழுக்கம் உள்ளது. இன்று நீங்கள் உழைத்து நாளை உழைக்காமல் ஒரு வாரம் கழித்து மீண்டும் முயற்சித்தால் அது உங்களை ஒருபோதும் வெற்றி பெற வைக்காது. வெற்றி தினமும் தங்கள் இலக்கை நோக்கி ஒரு அடி எடுத்து வைப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நீங்கள் சீக்கிரம் கைவிட்டால் இந்த விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம். எதிலாவது தோல்வி அடையும் போது அதை ஒரு தோல்வியாக பார்க்காமல் ஒரு பாடமாக பாருங்கள். ஒழுக்கம் எல்லாவற்றிலும் அவசியம். நீங்கள் ஒரு நாள் உடற்பயிற்சி செய்துவிட்டு ஒரு மாதம் செய்யாவிட்டால் அதனால் எந்த பயனும் இல்லை. ஆனால் நீங்கள் தினமும் 30 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்தால் சில மாதங்களிலேயே மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். வெற்றியின் மந்திரம் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படுவதே. இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில் தினமும் சிறிய இலக்குகளை நிர்ணயித்து அவற்றின் மீது வேலை செய்யுங்கள். பணக்காரராவது உங்கள் கனவாக இருந்தால் வெறும் கனவு காண்பதால் மட்டும் எதுவும் நடக்காது. தினமும் புதிதாக எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும், உழைக்க வேண்டும், உங்கள் இலக்கை நோக்கி நகர வேண்டும்.
இரண்டாவது விஷயம், பொறுமையாக இருங்கள். வெற்றி கிடைக்கும் வரை மனம் தளர விடாதீர்கள். சில சமயங்களில் உங்கள் உழைப்புக்கு பலன் கிடைக்கவில்லை என்று நீங்கள் உணரலாம். ஆனால் இதுவே பெரும்பாலான ஒரு மனம் தளரும் தருணம். அவர்கள் இன்னும் கொஞ்சம் பிடித்துக் கொண்டிருந்தால் அதுவே அவர்களின் வெற்றியின் திருப்பு முனையாக இருந்திருக்கலாம். மூன்றாவது விஷயம், ஒரு விதியை உருவாக்கி ஒழுக்கமாக செயல்படுங்கள். வெற்றி வெறும் சிந்தனையால் கிடைப்பதில்லை. ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி அதன் மீது தொடர்ந்து உழைப்பதன் மூலம்தான் அது கிடைக்கிறது. எட்டாவது விதி, பிரபஞ்சத்திடம் கேளுங்கள். நீங்கள் என்ன ஆக இருக்கிறீர்களோ அதை முழு மனதுடன் கேளுங்கள். அது நிச்சயம் ஒரு நாள் நடக்கும். இந்த 8 சக்தி வாய்ந்த விதிகளை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால் உங்கள் வெற்றி ஒரு கனவாக இருக்காது, நிஜமாகிவிடும் என்று நம்புங்கள். ஆனால் ஒன்று நினைவில் கொள்ளுங்கள், வெற்றியாளர்கள் வெறும் யோசிப்பதில்லை, அவர்கள் செயல்படுகிறார்கள். இப்போது உங்களுக்கு 2 வழிகள் உள்ளன. முதலாவது, என் வார்த்தைகளை கேட்டுவிட்டு மறந்துவிட்டு அதே பழைய வாழ்க்கையை வாழ்வது. அல்லது இரண்டாவது, இன்றியிலிருந்தே இந்த 8 விதிகளையும் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தி வெறும் 1% மக்கள் மட்டுமே அடையும் அந்த நிலையை நீங்கள் அடைவது. இவ்வளவு சொன்ன பிறகு மகாத்மா மௌனமாகிவிட்டார். அந்த இளைஞனும் தன் பிரச்சனைக்கு தீர்வு கண்டறிந்தான். அதற்காக குருவுக்கு நன்றி தெரிவித்து இந்த 7 விதிகளையும் தன் வாழ்க்கையில் கடைபிடிக்க உறுதியான சங்கல்பத்துடன் அங்கிருந்து புறப்பட்டான். நண்பர்களே, இந்த வகையான வீடியோக்களிலிருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.